குண்டாலாங்கதபூட்டிதம் शिखायज्ञोपवीताभ्यां कृतं वरदापजहस्तं च शङ्खचक्रधरं प्रभं मन्त्रज्ञं विगुणो मुनिमाश्रये। श्रीगुरुभ्यो परमगुरुभ्यो नमः। नमो गुरुभ्यो श्रीमभ्यः परमेभ्यो जामवं गङ्गास्नान विशेष पुण्यफलदं गोदानतुल्यं वृणा नानाकर्मसुतोपितं पञ्चाङ्गमाकन्यताम् आरोग्यं तिथिं च श्रियमाप्नोति बालादायुष्यवर्धनं नक्षत्रे हरिदेवा क्रोधि வருஷம் காவேரி மத்தியே கரதப்தி ராஜா புண்ணியாகபாஸ்தே பிரதமம் தஜாஜாः தாதி விதாங்கே விதஜஸ்ததீதாः ஸ்ரீரங்க விமானே பரிபாலிதா சஜனன் ரங்கநாதம் சேதாசடகோப முனீந்திராயே ரமதாம் ரங்ககிருகே ஸ்தாயாத்தும் சுனீனம் பஞ்சாங்கம் பிரதிவாசம் விஜயே திருப்தியான்னயைः.
படிக்க போறோம் சீரியல்.
ஸ்வஸ்தி ஸ்ரீ சாலிவாகன சாகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு கலியுக சகாப்தம் ஐயாயிரத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு விந்திய மலைக்கு வடக்கில் வழங்குகின்ற பார்கஸ்பத்தியாத்தால் கலியுகாதி வருஷம் பலன் அதிக மழை பெய்து பூமி எங்கும் அதிக பயிர் விலை ஆகியவையால் நிறைந்து ஜனங்கள் சுகமடைவதாகும். மலைக்கு தெற்கில் நமது தேசத்தில் வழங்குகின்ற சௌராட்டமானத்தால் குரோதி மாதம் அரசர்கள் காலத்தில் ஜனங்கள் சௌக்கியமில்லாத பழம் வகைகள் ஆசிரமமாகும் கொண்டு விருத்தி அடைவதாகவும் இருப்பார்கள். வைகாசி மாதம் இருபது முதல் வருஷம் முடியும் வரை குரு உதயமாவதால் கார்த்திகை மாதம் மலன் தேசமாகிய அக்னி தேர் பசு அக்னி ஆகியவற்றால் வாழ்க்கை நடத்துகின்ற பசி ஆயுதம் அக்னி முதலியவற்றால் துன்பமும் வெண்கலத்தால் ஜீவனம் செய்கின்ற விருத்தி உண்டாகும். ராஜ குஜன் ராஜா வந்து அங்காரகன் திருடர்கள் நெருப்பு பசி இவைகளால் துன்பமும் மழைக்கு கெடுதியும் அரசர்களுக்கு கெடுதியும் ஏற்படக்கூடியதாக இருக்கும். மந்திரி சனி அற்ப மழையும் பயிர் குறையும் பசுக்களும் ஜனங்களும் துன்பமும் விலோக்கியரும் விருத்தி உடையவர்களாகும். சேனாதிபதி சனி அரசர்களால் அதர்மம் புரியவர்களாகும். படை படையில்லார்கள் ஜனங்களால் பாவம் செய்வர்களாகும். ஒருவருக்கொருவர் குழப்பம் ஏற்படுத்திக் இருப்பார்கள். சன்னியாதிபதி குஜன் சிகப்பு நெல் திவரை கடல் ஆகியவற்றை விளையும் சிகப்பு பூமி பலன் தரும். தானியாதிபதி சந்திரன் பசுக்கள் அதிக பாலை கொடுக்கும். ஜனங்கள் பயமும் வியாதியும் நீங்கி இருப்பார்கள். நல்ல மழையும் சுபிட்சம் உண்டாகும். அர்க்காதிபதி சனி பூமியில் திருடர் நெருப்பு ஆகியோர் பயமும் குறைந்த அக்னியும். மேகாதிபதி சனி மழை மத்தியமாகும் அதிக விலையும் சிலவிடங்கள் மழையும் அதிக எள்ளு தானியம் கிடைக்கும். ராசியாதிபதி குரு பூமியெங்கும் ரசவஸ்துக்கள் விருத்தியும் அதிக மழையும் பயிர் பசுக்களும் பாலுகளும் விருத்தி அடையும். நிதாதிபதி குஜன் ரத்னம் பவழம் தங்கம் சிகப்பு நிற பொருட்கள் சிகப்பு வஸ்திரங்கள் விருத்தியாகும். பசுநாயகன் பயன் விலை குறையும் அற்பமடையும் சொற்ப பாலும் புல்லும் பசுக்களுக்கு துன்பம் உண்டாகும். மேற்கு திருத்துணையாக வருண மேகம் பலன் காற்றுடன் கூடியதாகும் விகாரமாகும் ஒரே பெருங்களாகும். பூமி எங்கும் ஜேர்மாதல் அறுபது யோஜனைகள் அகலமும் நூறு யோஜனை உயரமுள்ள மரக்காலும் பதுகுமடியான பத்து மங்கு சமுத்திரங்களும் ஏழு மங்கு மலைகளும் இரண்டு பங்கு பூமி விருட்சடையும். வருஷம் பத்தொன்பது, தானியம் பத்தொன்பது, சீதம் பதிமூணு, தருணம் ஏழு, உஷ்ணம் ஏழு, மிருதம் பதிமூணு, பிரஜாவிருத்தி பதினஞ்சு, பிரஜா பிரஜாட்சயம் பதினஞ்சு, ராஜவிட்டூரம் பதினொன்று, உக்ரம் அஞ்சு, புண்ணியம் அஞ்சு, பாபம் அஞ்சு, வியாதி பதினேழு, வியாதி சாந்தி பதினேழு, ஆச்சாரம் பதினொன்று, அனாச்சாரம் அஞ்சு, மரணம் பதினஞ்சு, ஜனனம் பதினொன்று, தேசபலம் பதினொன்று, தேச சௌக்கியம் பதினொன்று, சோர பயம் ஒன்பது, சோர நாசம் மூணு, அக்னி பயம் மூணு, அக்னி சாந்தி மூணு, துட்ட சக்கரம் ஒன்று, சிஷ்ட பரிபாலனம் மூணு, பிராணி சௌக்கியம் பதினொன்று, பிராணி துக்கம் பதினொன்று, மகாபாதகம் பதினொன்று, நைட்டிகம் ஏழு, மின்னல் நாலு, கல்மலை ஏழு, இடி ஆறு, அதிவிருஷ்டி ஏழு, அனாவிருஷ்டி பத்தொன்பது, மூஷிகம் ஒன்பது, சல்பம் ஏழு, சுகம் பத்தொன்பது, ஸ்வரஸ்யம் பத்தொன்பது, பராசரம் ஏழு, தங்கம் பதினாறு, வெள்ளி பதினாறு, தாமிரம் பத்து, வெண்கலம் நான்கு, லோகம் பதினாலு, இரும்பு பத்து, திரவு பன்னெண்டு, ஈயம் பன்னெண்டு, ரசம் எட்டு, துத்தம் ரெண்டு, முத்து ரெண்டு, ரத்தம் ரெண்டு, பசி பதினேழு, தாகம் பதினஞ்சு, துக்கம் ஏழு, சோம்பல் பதினஞ்சு, உத்வேகம் பதிமூணு, சாந்தம் பதினஞ்சு, கோபம் பதினஞ்சு, தம்பம் அஞ்சு, மித்திரம் பதினேழு, மித்திர வேதம் ஏழு, ராசாவி ஒன்பது, வாசாவி பதிமூணு, புத்திரம் பதினொன்று.
நான் கொஞ்சம் கழிச்சு பேசுகிறேன் ப்ளீஸ். இப்போ கோவிலில் இங்கே இருக்கேன், பெருமாள் கோவிலில் பஞ்சாங்கம்.
சித்திரை மாச பலன் பலன் பயிர் விருத்தியடும் ரோக விருத்தியும் சௌக்கியமும் சுபிட்சம் உண்டாகும். ஆர்திரா நட்சத்திர சூரியன் பிரவேசத்தல் பலன் பயிர் விருத்தியும் க்ஷேமமும் சுபிட்சம் உண்டாகும். சன்மண்டல பலன் மலைக்கு கெடுதி ஜேஷ்ட சுத்த பிரதமை வார பலன் அதிக விலை ஆஷாட சுத்த பஞ்சமி வார பலன் சுபிட்சம் நவமி நட்சத்திர பலன் விதைப்புக்கு சாற்றினால் சிறுதையும் கிருஷ்ணபக்ஷ ரோகிணி திதி பலன் மத்தியமம் புஷ்ய அமாவாசை வார பலன் ராஜ சௌக்கியம்.
குருச்சார பலன் சித்திரை மாதம் பதினெட்டு முதல் வருஷம் முடியும் வரை ரிஷபராசியில் இருப்பதால் பசு, ஸ்திரீ, சிசு, பயிர் இவைகளுக்கு கெடுதியும் மத்தியமான மழையும் அரசருக்கு சண்டையும் உண்டாகும். சனிவார பலன் வருஷாரம்பம் முதல் வருஷம் முடியும் வரை கும்பராசியில் இருப்பதால் மழை குறையும், அரசர் பயம், பயனாசியும் பணக்காரர்கள் அதிகமடைவார்கள். மகர சங்கராந்தி பலன் மகராந்தி என்னும் பெயரால் திருடருக்கு கிழக்கு முகமாக இருப்பதாலும் வைசிய சூத்திரனிடம் கோபமானம் சேற்று விடுவதால் எல்லாருக்கும் சௌக்கியமும் பயநாசமும் சாப்பிடுவதால் மத்தியமும் பலன். செவ்வாய்க்கிழமையின் காலகம் வாழைப்பழம் புசிப்பதால் வடவர்க்கங்களுக்கு கெடுதியும், சிகப்பு வஸ்திரம் உடுத்திக் கொள்வதால் வியாதியும், தென் திசையில் செல்வதால் அதி அத்திசையில் சொல்லுவதற்கு அசௌக்கியமும், வில்வஜல தரணம் செய்வதால் உஷ்ண தீபமும், தாம்பத்திய வாத்தியம் வாசிப்பதால் சன்னியாசிகளும், கும்பசந்திரமிட்டு ஜாதி பூ முடித்துக் கொள்வதால் சுமங்கலிகளும், முத்து ஆபரணம் அணிந்து கொள்வதால் ரத்ன வியாபாரிகளும், வெள்ளி பாத்திரம் வைத்திருப்பதால் சம்பத்தும் உண்டாவர்கள். புலி வாகனத்தால் விலங்குகளும் பிண்டிபாதம் ஏந்தி கத்தியை வைத்திருப்பதால் சூரர்களும், சிவப்புகளை பிடித்திருப்பதாலும் அரசர்களும் புன்சிரிப்பதுடன் யோகிகளும் துன்பம் உண்டாகும். கந்தாயம் அஸ்வதி நட்சத்திரம் இரண்டு ஒன்று மூன்று, பரணி நட்சத்திரம் ஐந்து இரண்டு மூணு, கார்த்திகை நட்சத்திரம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று, ரோகிணி நட்சத்திரம் மூன்று ஒன்று நாலு, மிருகஷி நட்சத்திரம் ஆறு ரெண்டு ரெண்டு, ஆருத்ரா நட்சத்திரம் ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், பொன்னுருசு நட்சத்திரம் நான்கு ஒன்று மூணு, புஷ்ய நட்சத்திரம் ஏழு ரெண்டு ஒன்று, ஆஸ்லேஷ நட்சத்திரம் ரெண்டு பூஜ்ஜியம் நான்கு, மகா நட்சத்திரம் ஐந்து ரெண்டு ஒன்று, பூர நட்சத்திரம் பூஜ்ஜியம் ரெண்டு பூஜ்ஜியம், உத்தர நட்சத்திரம் மூன்று பூஜ்ஜியம் மூணு, அஸ்த நட்சத்திரம் ஆறு ஒன்று ஒன்று, சித்ரா நட்சத்திரம் ஒன்று ரெண்டு நாலு, சுவாதி நட்சத்திரம் நான்கு பூஜ்ஜியம் ரெண்டு, விசா நட்சத்திரம் ஏழு ஒன்று பூஜ்ஜியம், அனுஷ நட்சத்திரம் ரெண்டு ரெண்டு மூணு, ஜேட்டா நட்சத்திரம் அஞ்சு பூஜ்ஜியம் ஒன்று, மூலா நட்சத்திரம் பூஜ்ஜியம் ஒன்று நாலு, பூரா நட்சத்திரம் மூன்று ரெண்டு ரெண்டு, உத்திரா நட்சத்திரம் ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், சிரவண நட்சத்திரம் ஒன்று ஒன்று மூணு, அவிட்ட நட்சத்திரம் நான்கு ரெண்டு ஒன்று, சதவிடா நட்சத்திரம் ஏழு பூஜ்ஜியம் நான்கு, பூர்வ புரட்டுவதா நட்சத்திரம் ரெண்டு ஒன்று ரெண்டு, உத்தர புரட்டுவதா ஐந்து ரெண்டு பூஜ்ஜியம், ரேவதி நட்சத்திரம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மூணு. ஆதாய விரயங்கள். ராசிகள் மேஷமும் விருச்சிகம் எட்டு ஆதாயம் நான்கு விரயம் பதினான்கு விரயம். ரிஷபம் துலா ராசிக்கு ரெண்டு ஆதாயம் எட்டு விரயம். மிதுனம் கன்னி ராசிக்கு ஐந்து ஆதாயம் ஐந்து விரயம். கடக ராசிக்கு ஐந்து ஆதாயம் பதினொன்று விரயம். சிம்ம ராசிக்கு ரெண்டு ஆதாயம் பதினாறு விரயம். தனுசு மீன ராசிக்கு பதினோரு ஆதாயம் ஐந்து விரயம். மகர கும்பராசிக்கு பதினாலு ஆதாயம் பதினாலு விரயம். கந்தாயம் முதலாவது சித்தை சித்திரை மாதம் முதல் ஆடி மாதம் வரையிலும், இரண்டாவது ஆவணி மாதம் முதல் கார்த்திகை மாதம் வரையிலும், மூன்றாவது மாடி மாதம் முதல் பங்குனி மாதம் வரையிலும் ஒற்றை கணக்கில் அர்த்தலாபத்தையும் இரட்டை கணக்கில் சம்பாரத்தியம் சூன்ய மாத நிஷ்பலன் சூன்ய புதாத்தனும் வியாதிகளும் இரண்டாவது பயத்தையும் மூன்றாவது ஹானியும் முன்பாக்கில் கருதி உண்டாகும். வருஷ தினத்தில் ராஜா மந்திரி முதலான பலன்களை விசேஷமான அங்காரகனாகவும் சனியாக மந்திரியாக இருக்கக்கூடிய அந்த விசேஷமான பலன் கீர்த்தி ஆயுசு திரவியம் கீர்த்தி சுகல் இவையாகவும் அடைவார்கள். சொத்தி பிரஜாப்த பரிபாலயந்தாம் நியாயன மகிமிகிதா ஓ பிராமண லோகா சமஸ்தா சுகினோ. இந்த வருஷத்து விசேஷமான பலன் என்னன்னா ராஜாவாயிட்டான். அங்காரகன் ராஜா ஆனாலே சொல்ல வேண்டாம், அவன் தலை கொடுத்து ஆடுவான். அந்த திருடர்கள்லாம் ரொம்ப ராஜ பரிபாலனம் பண்ணிட்டு இருப்பான். நம்மள ஆட்டி இப்படி தர்மத்துக்கு கொஞ்சம் க்ஷீணம் ஏற்படும், அதர்மம் கொஞ்சம் தலைவிரிச்சு ஆடுன்னு சொல்லுவான். அடுத்தபடி பார்த்தோம்னா சனி மந்திரி. சனி மந்திரி வரும்போது எதிரிக்கு எதிரி நண்பன் சொல்லும்போது அவனோட இவனும் சேர்ந்து கூட்டணி அமைச்சுட்டு இன்னும் சம்ஹாரம் பண்ணுவான். இதுக்கெல்லாம் எப்படா காப்பாத்தி எப்படா போய் நிற்கிறதுன்னா எத்திரே பஷ்யதி பூர்வம் செய்வா சதா ராமநாமம் சப்தம் கரோத்து. கரெக்டா வந்திருக்கு பாருங்க. இந்த வருஷம் ராமனுக்கு சம்பரோஷம் நடந்த வருஷம் அயோத்தியில ராமனுக்கு உகந்த ஒரு கிரகம் என்னன்னா அங்காரகன். அவன் ராஜா வந்திருக்கான். ராமனுடைய கடாட்சம் அவனுக்கு ராஜா போஸ்ட் கிடைச்சது. ராமனுடைய ராமனுக்கு பிரியமானவன் அங்காரகன். ஆகையினால்தான் ராமன் ராஜ்ய பரிபாலனம் பண்ணும்போது அங்காரகன் ராஜா. அதே ராமராஜ்யம். இப்ப ராமன் வந்துட்டாரோ இல்லையோ, அவன் ராஜா ஆயிட்டான். அப்படி இருக்கும்போது அவனுக்கு பிடிச்ச கிரகத்தை சொல்லும்போது அவனை திருப்தி எப்படா படுத்தினா அவனுக்கு உண்டான தேவதை யாரு? பொதுவா சுப்பிரம அங்காரனுக்கு உகந்த தேவதை சுப்பிரமணியன்னு சொல்லுவா சம்பிரதாயமா. ஆனா ராமாயண காலத்துல வால்மீகி சொல்லார், அங்காரகே பிரதே நேத்திரம் ராமோஜ சப்தங்கதா, ராமநாமத்தை சொல்லும் ஆப்பாயிடுவாங்க. ஆக இந்த காலத்துல அர்ச்சனம் வந்தனம் தாஸ்யம் சக்கியம் ஆத்ம நிவேதனம். ஒரு மனுஷன் வீட்டை விட்டு வெளியில போயிட்டான்னா அவனுக்கு யாரு காப்பாத்துவா? அவனுக்கு அப்பா அம்மா அண்ணா தம்பி யாரும் காப்பாத்தா அனாதே விட்டுருவா. கடைசியில யாரா வருவான்னா இந்த பிரபு தான் ஓடி வரணும். விரைந்து கிளி எருத்தான் பாதங்கள் யாமுடைய விட்டு ஓடி வந்து காப்பாத்துவான். அக்ரத பிருஷ்டத செய்வா பார்ஸ்வதஸ்ய மகாபலௌ ஆகர்ண பூர்ண தன்வானௌ ரக்ஷேதாம் ராமலக்ஷ்மணன் சஹஸ்ரநாமத்துல வருது இல்லையோ? என்ன காரணம்? ஒரு மனிதன் வீட்டை விட்டு வெளில போயிட்டான்னா அவனுக்கு முன்னாடி பின்னாடி வலது இடது மேலுங்களும் ராமன் ஒரு வளையம் உடனே பிரவேசம் ஆயிடுது. பிரவேசமாத்த அந்த வளையத்தொட்டி எவனாலும் தப்பிக்கவே முடியாது. ஆனாதான் ராமன் எங்கிருந்தும் அப்போதைக்கு இப்போதே சொல்லி வைத்தேன் நாராயணா என்னும் நாம சொன்னார் ஆழ்வார். அது போல அந்த ராமன்கிற வளையம் வந்துட்டனால நம்முடைய ஜீவனம் நன்னா நடந்துருக்கு. இன்னைக்கு நான் சம்பாதிச்சேன், நான் வாழ்றேன், என் குழந்தை காப்பாத்த யார் சொல்றேன்னு ஒரு பொய்யான வேலை. அவன் நம்மளை காப்பாத்து நாயகன் யாரு? நாயகனானந்த நந்தகோபனுடைய கோயில் காப்பானு. அந்த கோயில் காப்பான்னா யாரு? இந்த ஸ்ரீமன் நாராயணன் தான். அவன் என்னென்ன வேலை செய்யறான்? நாயகனா இருக்கான், ராஜாவா இருக்கான், காவல்காரனா இருக்கான். என்னையும் என் உடமையும் உன் சக்கரப்பறி ஒட்டி கொண்டு என் ஆறுயிர் காவலனே, உயிருக்கு காவல்காரன். ஒரு பஸ்ல பிரயாணம் பண்ணா அந்த பஸ்ல இருக்கிற அத்தனை பேசஞ்சருக்கு யாரு உயிருக்கு அத்தாரிட்டி? அந்த டிரைவர் தான். அந்த டிரைவர் தான் பகவான் உட்காந்துக்கிறான். அவன் ஒழுங்கா ஓட்டினா அத்தனை பேர் தப்பிச்சான், இல்லைன்னா எல்லாரும் பெருமாளை போய் சேர்ந்துட வேண்டியதுதான். அப்படி இருக்கும்போது அப்பேற்பட்ட நாயகனா விளங்கக்கூடிய எம்பெருமானுடைய நாமாவளிய இந்த ஆண்டுல போன வருஷம் சொன்னேன், இந்த ஆண்டு சொன்னா அதிகமா ஜெபம் பண்ணணும். ஒரு நாள் காத்தால இருந்து ஆயிரம் தடவை ராமநாமத்தை சொல்லணும். இதெல்லாம் எனக்கு டைம் இல்லைன்னு சொல்லி இந்த காலத்தை பர்சனங்கள்லாம் பார்த்தீங்கன்னா காத்தால போதோடு எழுந்துக்கணும். அஞ்சு மணிக்குள்ள எழுந்து ஸ்நானம் பண்ணிட்டு ராமநாமத்தை ஜபிக்கணும். எந்த வயதில் பண்றான்? ஒன்பது மணி எடுத்தா எழுந்திருக்க மாட்டேங்கிறான். நான் ஒன்பது மணிக்கு குளிக்கிறான், பத்து மணிக்கு ஆஃபீஸ் ஓடி போயிடான். இவன் தூங்குறதை பீசா இருந்து பன்னெண்டு ஒரு மணிக்கு தூங்குறான். அப்புறம் எப்படி காத்தால ஒன்பது அஞ்சு மணிக்கு எழுந்திருப்பான்? அப்படி இருக்கும்போது சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஏந்தி ஸ்நானம் பண்ணி ராமநாமத்தை ஜபிச்சானாலே போதும், பாவங்கள் போயிடும். இந்த அங்காரக தோஷம் குஜ தோஷம் எல்லாம் விலகிடும். இதெல்லாம் சொல்றா. இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் தோஷம் இருக்குன்னு சொல்றா. இது நிறைய பேர் சொல்றா. தோஷம் இருக்கிறவா தோஷத்தை சொன்னா அதுக்கு தோஷத்து பவர் தாசியை ஏறிண்டே இருக்குமா. அதனால தெரிஞ்சிருந்தாலும் செய்யாதன செய்யோம் தீக்குளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் அந்தனையும் கை காட்டி உய்யுமாறு ரெண்டு புகந்து ஆண்டாள் சொன்னா, உனக்கு தெரிஞ்சிருந்தாலும் எம்பெருமாள் ஒரு கிறுக்க நாடும் கோமாளியாவே இருக்கணுங்கிற எனக்கு தெரிஞ்சிட்டு சொன்னா அகங்காரம் வந்துருத்தோம். அப்படியா நீயே பாத்துக்கிறேன். அவன் நம்மளை ரட்சணம் பண்ண வந்திருக்கிறான். விரைந்து கிளி எறுத்தார் பாதங்கள் யாமுடைய பண்ணு ஓடி வந்திருக்கான். அவன் ரட்சணம் பண்ண வந்திருக்கான்னு உனக்கு என்னடா வேணும்னு கேட்கறான். அப்ப நம்ம எதாவது கேட்டோம்னா அவன் எதை கொடுப்பானா? நம்ம ஏதாவது கேட்டுட்டோம்னா ஃபுல் ஸ்டாப் வச்சா ஒண்ணுமே வராது. பெருமாளே ஒரு ஆத்துக்காரி வேணும், ஒரு வீடு வேணும், பங்களா வேணும், உனக்கு இந்தியாவே எழுதி கொடுங்க. அல்பத்தனமா இந்த கோட்டை மட்டும் கேட்க நியாயமாடான்னு கேட்குது. அதனால பெருமாள் எதுவுமே கேட்கப்படாது. செய்யாதன செய்யோம் தீக்குள்ளே சென்றோதும் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையங்கை காட்டி. அந்த ஆந்தனையங்கை காட்டுகிற வார்த்தை இந்த வருஷம் பொருந்திருக்கு. இந்த வருஷம் பார்த்தோம்னா நிறைய தான தர்மங்கள்லாம் பண்ண நடக்குமா. நிறைய எத்திகள் சன்னியாசிகள்லாம் வருவானா, நிறைய தான தர்மம் நடக்குங்கிற ஆந்தனையும் கைகாட்டி உய்யுமாறுண்டு புகந்து அதிகமான மழை பெய்யும். அதிகமான மழை பெய்யினால் தானியங்கள் அதிகமாக விருத்தி அடையும். தானியங்கள் விருத்தி அடைஞ்சா ஒரு வருஷத்துக்கு தான் கொள்முதல் வியாபாரம்னா அதுக்கு மேல இருந்தா அந்த வியாபார தானத்தை என்னத்தை பண்ணுவான்? பஜனையா பண்ண முடியும்? நாலு பேர் அன்னதானம் பண்ண ஆரம்பிச்சிருவான். அப்ப அன்னதானம் என்பது என்ன ஆகும்? சுபிக்ஷா பவது. எதை பண்ணாலும் திருப்தி அடைய முடியாது. அன்னதானத்தை ஒன்னால் தான் திருப்தி பண்ண முடியும். ததா பவது பதம் அன்னதாதா சுகி பவேத் அப்படின்னாலாம். அப்படி இருக்கும்போது தானியம் தனம் பகம் பசுபுத்திர லாபம், லாபத்தை வரக்கூடிய வருஷமானது அங்காரகுடி வருஷத்தை வரும்போது ராமச்சந்திரமூர்த்தி அனுகிரகம் கிடைக்கிறதுனா தினந்தோறும் எல்லாரும் ராமநாமத்தை ஜபம் பண்ணும்போது துஞ்சும் போது அடைமின் துயிலில் எம்பெருமான் ஓடிந்து நம்மளை காப்பாற்றான் சக்கரவர்த்தி. அப்பேட்ட ராமநாமத்தை சொல்லி அவனுடைய நாமாவளி பிரகாரம் நம்ம செய்யணும். சாதாரண பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொருத்தரும் பாபங்கள் சுமந்துனே இருக்கான். ஆண்கள்னா அனுஷ்டான சீலனா இருக்கும். யாரா இருக்குமா? காத்தால இருந்து குளிச்சுட்டு சந்தியாவந்தனம் பண்ணணும், காயத்ரி இதெல்லாம் தெரியாதுன்னா ராமநாமத்தையா ஜபிக்கணும். தினந்தோறும் செய்யலைன்னா நமக்கு சாப்பாடு கிடைக்காது, காப்பி டீ ஒன்றும் கிடைக்காது. பெண்கள் என்ன பண்ணணும்? லட்சுமி சம்பந்தப்பட்ட பாசனங்கள் படிக்கணும். போதும்.
வந்துட்டேன். படியாய் கிடந்து பவளவாய் காண்பேன். உன் பலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு அகல இல்லே நிறையுமென்னு அலர்மேல் மங்கை பிரேமஹர்வாடு. பிராட்டி ஒரு நிமிஷம் கூட எம்பெருமான் பெரியதே இல்லை. ஆகையால பிராட்டியுடன் கூடிய சீதா பிராட்டியுடைய ராமச்சந்திரமூர்த்தியும் ஆண்டாளும் ரங்கமனக்கூடிய நன்னாள்ல இந்த யுகாதி சம்பத்தில் எம்பெருமானை நினைத்து தூயோமாய் வந்து தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்திக்கணுங்கிறார். கோயிலுக்கு வந்து ராமநாமத்தை சொல்லணும். தீக்குள்ளையார் சொன்னோம்னா பலன் கிடைக்காது. ராமான்னு ஒருத்தரம் சொன்னா ஒரு கோடி தரம் சொன்ன பலன் கிடைக்கும். அதே தப்பான தீக்குள் கடுமையான சொல்ல பேசினா பல கோடி செய்த பாவம் உடனே வந்துருமா. அதனால கோவில கடுமையான சொல்ல பேசக்கூடாது. பிறர் மனசு பொன்மொழி நடந்துக்கவே கூடாது. யாரை பத்தி இந்த பழனி சிதம்பரம் பண்ணலாம் வாங்க முருகா உட்காருங்கன்னு சொல்றா. திருப்பதி பண்ண வாங்க பாலாஜி உட்காருங்க திருப்பதி அப்படிங்க. அப்படி அவெல்லாம் சொல்லும்போது நாம எங்க பார்த்தாலும் வாங்க ராமா கிருஷ்ணா உட்காரா கிருஷ்ணா ஏந்திரா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லும்போது ஒரு விசேஷமான பலன். இது ஒரு கதையே சொல்லுவா. ஒரு அசுரன் இந்த பெருமாளவே திட்டின்னு இருக்கான். எங்க ராட்சத வம்சத்தை அடிக்கிறான் ஹரி, அவனை கொன்னே தீர்வேங்கிறான். அந்த சாம்ரான் என்ன பண்ணிட்டான், அவன் பிள்ளைக்கு ஒருத்தனுக்கு லட்சுமி நாராயணன் வச்சு ஒருத்தன் பேருக்கு லட்சுமி நரசிம்ம பேர் வச்சுட்டான். அவனுக்கு அவசான காலம் வந்துருத்து. அவசான காலம் வரும்போது குடிக்க ஜலம் குடுன்னு கேட்டுக்கான் பிள்ளைய பார்த்து. அப்ப என்ன சொன்னான், ஏ லட்சுமி நாராயணா தண்ணி குடுறான்னா. அந்த வார்த்தையோட வாயில நுழையல. ஆனா எம்பெருமான் என்னன்னா, துஞ்சும் போது அடையுமேன் உன்னுடைய அவசான காலம் வந்துருத்து, இறுதி காலம் வந்துருத்து, அப்ப என் பேரை சொல்லி கூப்பிட்டேன் நானே வந்துட்டேன். அவன் பாவங்கள்லாம் அடிச்சு போய் பெருமாளை தூக்கி போயிட்டாரான். எப்பேரோட பாக்கியம் வந்தா எம்பெருமானை தூக்கின்னு போவான். துயிலில் வெந்திருவான அந்த கடைசி நிமிஷம் பகவான் நாமாவை சொல்லணும், அவன் காப்பாத்துவான். ஒரு தரம் சொன்னதுக்கே பெருமாள் விரைந்து அனுகிரகம் பண்ணிருக்கானா.
தினந்தோறும் உங்களுக்கு நூறு தினம் ஆயிரம் தினம் ராமநாமத்தை சொல்ல சொல்ல அந்த விசேஷமான பலன் ஏறும்போது நமக்கு வரக்கூடிய கஷ்டங்கள் தானா விலகி போயிடும். தலைக்கு வர கட்ட தலைப்பாயோட போருங்கிற பழமொழி இந்த பஞ்சாங்கத்திலிருந்து வருது. அந்த பஞ்சாங்கம் அனுகிரகம் பண்ணக்கூடிய நாள்ல நம்ம ராமநாமத்தை ஜபிச்சோம்னா சர்வே ஜனா சுகினோ வந்து எல்லா விதமான பலன்களும் சுபிக்ஷமா நல்லா இருக்கு. மங்களம் கௌசலேந்திராய மகனீய குணாத்மனே சக்கரவர்த்தி தனூஜாய சார்வபூமாய மங்களம். புருடः சதேந்திரியः ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி. ஸ்ரீராமச்சந்திர சுவாமி நமः. வரப்பிரசாத சித்திரஸ்து. சீதா பிரணஸ்மேத ஸ்ரீ கோதண்டராம சுவாமி சுந்தரவல்லி తీసుకో సుందరవల్లి నాయకాధిపతి సుందరరాజ పరిపూర్ణ తీసుకో సుందరరాజ ఇక్కడ చూడుబా సుందరరాజ అనుగ్రహ ప్రసాద సిద్ధిరస్తు. పెరుమాళ సిద్ధిరస్తు. నమో దంపతి వరప్రసాద లక్ష్మీ కటాక్ష దిదగాత్ర శరీర వాంగ్యుత దిదగాత్ర శరీర సిద్ధిరస్తు కటాక్ష సిద్ధిరస్తు. లక్ష్మీ కటాక్ష రామచంద్ర స్వామి అనుగ్రహ సిద్ధిరస్తు. మాధవ వారమియ శ్రీరామచంద్ర స్వామి నమః. కనిష్ట కుమారస్య తాన సౌభాగ్య సిద్ధిరస్తు. క్షేమ వరప్రసాద సిద్ధిరస్తు. రామచంద్ర లక్ష్మీ కటాక్ష సిద్ధిరస్తు. வாங்க வாங்க வாங்க. ஹரே ராம். சீனிவாசா ஆ ராமகிரி ஆமா மாதவா யுகாதி ஆத்யம்
சகல வந்து
ராமா ஏமா ஏ ராரா ராரா உத்தமன் பேர் பாடி நாங்கள் நம்பாவைக்கு சாத்து நீராடினால் தெங்கின்ற நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்து ஓங்கு பெரும் சென்னல் ஓடுகையில் உகல பூங்கு வளை போதில் பெருவெண்டு கண் படைப்ப தேங்காதே.
சுரேஷன் ஒதுக்குமா அப்படியே வாங்க.
மழை கம்மியாக தான் இருக்குமா?
புலிவானவனு சொல்லுவாங்க. வேற என்ன சொல்லுவாங்க உனக்கு? நான் சொன்ன புலிவானு சொன்னாரே மாமா.
சுந்தரராஜ சமம் ஸ்நானம் பிரம்மாண்டே நாஸ்தி கிஞ்சன சுந்தரராஜ சமோ தேவோ ந பூதோ ந பவிஷ்யதி. அருள்மிகு அழகிரிநாத சுவாமி ஆலயத்தில் இந்த விசேஷமான யுகாதி திருவிழா என்று யுகாதி ஆஸ்தானம் சொல்லக்கூடிய பஞ்சாங்கசம் நடைபெற்றுக் கொண்டது. அதிகாலையில் எம்பெருமான் விசேஷ திருமஞ்சனம் கண்டருளி மாலையில் எம்பெருமான் முன்னடே பஞ்சாங்கம் வாசிக்கப்பட்டன. இந்த வருஷமானது செவ்வாய்க்கிழமை யுகாதி வருஷம் வந்தமையால் அங்காரகன் ராஜா மலர்ந்துள்ளார். அங்காரகன் ராஜா மலர்ந்தால் புலி வாகனத்தை வந்தமையால் பயிர்கள் விசேஷமான மழைகள் அதிகமா பெய்யும், தானியங்கள் நல்லா விருத்தி அடையும், தன தானியங்கள் நிறைய கிடைக்கும். விசேஷமான எம்பெருமானுடைய அந்த உபதேசம் சொல்லக்கூடிய அந்தனையும் கை காட்டியும் சொல்லக்கூடிய அந்த பயிர்கள் அதிகமா விளைஞ்சி தன தானியங்கள் தர்மங்கள் நிறைய நடக்கும் சொல்றான். மழைகள் அதிகமா பெய்யும், அக்னி பயம் உண்டாகும், சத்துருக்கள் தலை கொடுத்து ஆடுவான் பேரு. ஆகையால இந்த ஆண்டுல நாம் செய்ய வேண்டிய கடமை என்னன்னா ராமநாமத்தை எல்லாரும் தினந்தோறும் சொல்லணும். ஒரு நாளைக்கு ஆயிரம் தடவை ராமநாமத்தை சொன்னாலே அந்த கிரகதோஷம் நிவர்த்தி அடைஞ்சிடும்னு சொல்றது பஞ்சாங்கம். அது இல்லாம இந்த ராசி விரயங்கள் சொல்ற, இந்த ராசி ஒரு ராசி சொல்றேன். மேஷ ராசி விருச்சிக ராசி ஆதாயம் எட்டு விரயம் பதினாலு. ரிஷப ராசி துலா ராசிக்கு ரெண்டு ஆதாயம் எட்டு விரயம். மிதுன ராசி கன்னி ராசிக்கு அஞ்சு ஆதாயம் அஞ்சு விரயம். கடக ராசிக்கு அஞ்சு ஆதாயம் பதினோரு விரயம்.
மகர கும்பராசிக்கு பதினாலு ஆதாயம் பதினாலு விரயம். இப்படியாக இந்த ஆண்டு விசேஷமான பலனை தரக்கூடிய சங்கராந்தி எம்பெருமானுடைய புண்ணியத்தால ராமனுடைய கிருபாகரட்சத்தால வாழும்பொழுது அனுதினமும் ராமநாமத்தை ஜபம் பண்ணாலே எல்லா விதமான கடாட்சம் கிடைக்கும்னு இந்த வருஷம் பஞ்சாங்கம் சொல்றது. ஆகையாலே ஆண்கள் யாவரும் ராமநாமத்தை சொல்லணும், பெண்கள் யாவரும் திருப்பாவை சொல்லி சேவிக்கணும்னு சொல்றா. நாம் அனைவரும் ஒன்று கூடி ஆடி பாடி அகமகிழ்ந்து எம்பெருமான் சென்னாந்து பல்லாண்டு பாடுவோமாக. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜெய் ஸ்ரீராம்.